வணக்கம். என்னுடைய இனிய நண்பர் ஈரோடு RK Sathishkumar அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஜோதிடர் ஒரு பதிவு அனுப்பியிருந்தாரு. அந்த பதிவு என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு நம்மளுடைய குணாதிசயங்களை, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கும். மேஷம்னா இப்படி, Kadagam னா இப்படி, Thulam னா இப்படி அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. Dhanusu ராசிக்காரங்க, Thulam ராசிக்காரங்க, Kanni ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னு ஒவ்வொரு கேரக்டரை ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்கா, Thulam ராசிக்காரங்க இளமையா இருக்கிறோம்னு காட்டிக்கிறதுக்கு ரொம்பவே மெனக்கெடுவாங்க. அதாவது 50 வயசுக்கு மேல அப்படி காட்டிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே போல ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப எளிமையா இருக்கிறேன், ரொம்ப சிம்பிளி நானு அப்படின்னு காட்டிக்கிறதா நினைச்சுக்குவாங்க, காட்டிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதாவது இது எப்பன்னாக்க பெரிய வசதியெல்லாம் ஆயிட்ட பிற்பாடு ரிஷபராசிக்காரங்க வசதியெல்லாம் வந்த பிற்பாடு ரொம்ப சிம்பிள் அப்படின்னு காமிச்சுக்குவாங்க. Dhanusu ராசிக்காரங்க நண்பர்களுக்கு உதவி செஞ்சுட்டு படாத பாடுபடுவாங்க. இது எப்ப அப்படின்னாக்க 40 வயசுக்கு மேல Dhanusu ராசிக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னாக்க நண்பர்களுக்கு உதவி செஞ்சுட்டு படாத பாடு படுறவரா நீங்க, உங்க நெஞ்சில கை வச்சு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதே போல Kanni ராசியை சேர்ந்த அன்பர்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஏமாந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம்னு நினைப்பாங்க. 50 வயசுல எல்லாத்தையும் அனுபவிச்சிருவாங்க. கஷ்டம், நஷ்டம், துயரம், நம்பிக்கை துரோகம், அவமானம் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு என்னடா இது இப்படி ஒரு ஏமாந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தொலைஞ்சிட்டோமே அப்படின்னு 50 வயசுல வருத்தப்படுவாங்க. Mehsam மற்றும் Viruchigam ராசிக்காரங்க அவங்கள பார்க்குறோம் அப்படின்னாக்க அவங்க கோபப்படாம அன்பா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுவாங்க. கோபப்படாம அப்படியே அன்பா இருக்கிற மாதிரி இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம்ல. அப்படி காட்டிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க மேஷ ராசிக்காரர்களும் Viruchigam ராசிக்காரர்களும் அப்படின்னு ஈரோடு ஜோதிடர் RK Sathishkumar சொல்றாரு. அதே போல சொந்தக்காரங்க எல்லாருடைய யோகியதையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எப்ப 50 வயசுக்கு மேல இப்படிலாம் செஞ்சிருந்தா நல்லா சம்பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு Midhuna ராசிக்காரங்களுக்கு ஒரு நினப்பு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் என்னையே உத்து உத்து பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். ஆனா ஒருத்தனும் நம்ம கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு இப்பதான் தெரியுது அப்படின்னு ஒரு கட்டத்துல புலம்ப ஆரம்பிக்கிற கேரக்டர் தான் இந்த ராசிக்காரங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்தவர்களும் கும்பராசியை சேர்ந்தவர்களும் இத்தனை உழைச்சும் இத்தனை சம்பாதிச்சும் சரியா வாழ தெரியாம சந்தோஷமாவே இல்லாம போயிட்டோம் அப்படின்னு 40 வயசுக்கு பிறகு, 45 வயசுக்கு பிறகு இப்படியான மனநிலையை அவங்களுக்குள்ளார ஆட்டி படைச்சிட்டு இருக்கோம். அவங்களுடைய கிரக பயிற்சிகள் மூலமாலாம் பார்த்தோம்னாக்க மகர ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் எவ்வளவு உழைச்சோம், எவ்வளவு சம்பாதிச்சோம், ஆனா சரியாவே வாழ தெரியாம எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த காலங்களையெல்லாம் விட்டுட்டு அனுபவிக்காம இருந்துட்டோமே அப்படின்னு. மீன ராசிக்காரங்க ஆத்துல ஒருகள் சேத்துல ஒருகள் அப்படின்னு இருப்பாங்க. குழப்ப கேஸ், குழப்பத்திலேயே காலம் முடிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்படி முடிஞ்சிருச்சேன்னு கவலைப்படுவாங்க ஒரு கட்டத்துல. சிம்ம ராசிக்காரர்களும் கடகராசியை சேர்ந்த அன்பர்களும் எல்லா அனுபவங்களும் பெற்று ஓ வாழ்க்கைனா இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு 10 வருஷத்துலையும் அனுபவத்தோட புது வாழ்க்கையை ஜீரோவில இருந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு 10 வருஷம் ஓ இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு ஜீரோ ஆயிடுவாங்க. திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து வருவாங்க. திரும்ப ஓ இதுதான் வாழ்க்கையா, அது கிடையாது, இதுதான் வாழ்க்கை. இப்படிதான் இந்த சிம்மராசிக்காரர்களும் கடகராசியை சேர்ந்த அன்பர்களும் இருப்பாங்க. ஜோதிடர் RK Satish அவர் வந்து ஈரோட்டில் இருக்காரு. அவர் இப்படித்தான் பல வகையான விஷயங்களை என் கூட பகிர்ந்துக்குவாரு. இந்த விஷயங்களை 12 ராசிக்காரர்களுக்குமான குணாதிசயங்கள், அவர்களுடைய வாழ்க்கையில கீழே விழறது, எழுந்திருக்கிறது, தடுமாற்றங்கள், அவமானங்கள், துக்கங்கள், வேதனைகள், வெற்றிகள் அப்படின்னு பல விஷயங்களை ஒரு சின்ன சின்ன விஷயங்களாகவே அவர் சொல்லியிருக்கிற விதம் வந்து பாராட்டுக்குரியது. இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதான். வணக்கம்.